எனது அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். உண்மையிலே ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மாநாடை நம்ம நடத்தி முடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக நேற்று ஆகஸ்ட் 10 மதுரை தமுக்கம் நமக்கு வந்து இருந்தது. உண்மையிலே இந்த மாநாடை நம்ம 8 மாதமாக பிளான் பண்ணி நம்ம பண்ணியிருந்தோம். ஆல்ரெடி வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட நிறைய நபர்கள் வந்து கலந்துட்டு இருந்தீங்க. கிட்டத்தட்ட ஒரு 3500 பேருக்கு பக்கமாக வந்து கலந்துட்டு இருந்தீங்க. வேறு லெவலாக வந்து மிரட்டி விட்டோம். ஆல்ரெடி இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது உண்மையிலே வேறு லெவலாக நம்முடைய தலைமை பண்ணியிருந்தாங்க. எல்லாருமா சேர்ந்து நாங்கள்லாம் பண்ணியிருந்தோம். உண்மையிலே ரொம்ப திருப்திகரமாக இருந்தது. அதில் தேசிய தலைவர்கள் வந்திருந்தாங்க. நம்ம ஐயா சுதர்சன் ஐயா, நாச்சியப்பன் ஐயா, நிகில்டே அவர்கள், ஜெயராமண்ணே, உண்மையிலே பிரமிக்கத்தக்க பழனித்துரை ஐயா அவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. சாப்பாடு, மற்ற ஏற்பாடுகள் அனைத்துமே, அந்த செல்ஃபி பாயிண்ட்லாம் வேறு லெவலாக உண்மையிலே இருந்தது. இப்படி ஒரு மாநாடு வந்து சமூக ஆர்வலர்கள் மத்தியில் நடத்த முடியுமான்னு நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு சவாலான ஒரு பதிலை சொல்லிட்டோம். உண்மையிலே 5000 பெட்டிஷன் எழுதும் அந்த நிகழ்வும் வந்து RTI எழுதும் நிகழ்வும் மிரட்டும் துணி போல் இருந்தது. உண்மையிலே ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இதற்கென்று உழைத்த நம்முடைய RTI ஆர்வலர் இயக்கத்துடைய தம்பிங்க எண்ணிலடங்காத உழைப்புகள், அதெல்லாம் நம்ம ஈடு இணையே கட்ட முடியாது. அந்த அளவுக்கு தன்னலமற்ற உழைப்பு. என்ன சொல்கிறது அப்படின்னா, நம்ம பேரை மேடையில் கூப்பிடுவாங்க, நம்மளுக்கு ஒரு பெருமைப்படுத்தி தருவாங்க, இந்த மாதிரிலாம் எதிர்பார்ப்பு இல்லாமல் சாமானிய மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நல்ல விஷயங்கள் நம்மளால் நடந்தால் சரி அப்படின்னு நினச்சி அந்த மாதிரி வேலை பார்த்த தம்பிங்களை உண்மையிலே நம்மளால் பாராட்டாமல் இருக்கவே முடியாது. RTI ஆர்வலர் இயக்கத்தில் இருக்க அன்பு தம்பிகள் எல்லாருக்கும் மனமார்ந்த பாராட்டுக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்டர் எல்லா மாவட்டத்தில் இருந்த தம்பிங்க வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருந்தீங்க. முத நாளே வந்து கிட்டத்தட்ட ஒரு 120 பேர் பக்கமாக வந்து மாநாட்டுக்கான தேவையான அனைத்து விஷயங்களையும் பண்ணியிருந்தீங்க. அதுபோல் கிட்டத்தட்ட 8 மாதமாக பல பணிகளை வந்து நம்ம எல்லாருமா சேர்ந்து பண்ணணுங்கிறது தான் இந்த வெற்றியோட பெரிய ஒரு எஃபெக்ட். உண்மையிலே நிகில்டே அவர்களே வந்து என்ன சொன்னார்னா, என் வாழ்நாளில் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை, அதாவது சட்டத்திற்காக கூடுகிற ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. 360 லெவலில் அங்கே வச்சுருந்த இந்த செல்ஃபி பாயிண்ட்லாம் உண்மையிலே எனக்கு வேறு லெவலாக இருந்துச்சுன்னு சொல்லி அவர் பேசினார். உண்மையிலே நிகில்டே அவர்களெல்லாம் வந்து நம்ம கூட்டிகிட்டு வந்து இப்படி அவரெல்லாம் கூட்டிகிட்டு வந்து இப்படி ஒரு கூட்டத்தை காட்டி மிரட்டி விட்டதே பெரிய விஷயம். உண்மையிலே அவரே வந்து அடச இந்த சட்டத்துக்கு இப்படி ஒரு மதிப்பு இருக்கா அப்படின்னு பார்த்து வியந்து போகிற அளவுக்கு நம்ம எல்லாம் ஒன்று கூடியிருந்தோம். அதே மாதிரி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், நம்ம மாநாட்டுக்கு வரக்கூடிய உறவுகளை கொஞ்சம் நம்ம எல்லாருமே தன்னடக்கத்தோடு ஒழுக்கத்தோடு நம்ம வந்து கடந்து கொள்ள வேண்டிய அவசியமாக இருந்தோம்.
வேறு லெவலுங்க, எல்லாருமே மிரட்டி விட்டீங்க. உண்மையிலே அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அழகாக நீட்டாக பெண்களுக்கான பாதுகாப்புகள், எந்த விதமான அசம்பாவிதங்கள் இல்லாமல் மிக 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 சிறப்பாக, அதே மாதிரி சாப்பாட்டுக்கு அடிச்சுக்காமல், மற்ற கட்சிகள்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா பறக்கும் தட்டுமுட்டெல்லாம் பறக்கும், அதெல்லாம் இல்லாமல் நிதானமாக அருமையாக நீங்கள் எல்லாத்தையும் நின்று நம்மது நம்ம நிகழ்வு அப்படின்னு நினச்சி எல்லாமே கோஆப்ரேட் பண்ணீங்க. முன்னாடி ஸ்டேஜில் இருந்த நாங்கள்லேருந்து பின்னாடி இருந்த சாமானிய மக்கள் நீங்கள் வரைக்கும் எல்லாருமே சமந்தான், நம்மளோட நிகழ்ச்சி தான் அப்படின்னு நினச்சி அந்த நிகழ்வை பண்ணோம் பாருங்கள். இதுதாங்க நம்முடைய பெரிய வெற்றி. நம்முடைய நோக்கமும் கூட என்னென்னா இதுதான். அதாவது ஒரு பெயர் புகழுக்காக ஒரு இயக்கத்தை துவங்கி நம்ம பெரிய நேம் பதிச்சிடணும், நம்ம தான் பெரிய ஆளுன்னு தமிழ்நாட்டில் காட்டிடணும்னா இல்லை. நம்மளால் ஒரு சாமானிய கடைக்கோடி மக்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனையை தீர்க்க முடியுதுன்னா, அது இந்த RTI ஆர்வலர் இயக்கம் அதை செய்யுதுன்னா உண்மையிலே பெரிய ஒரு மகிழ்வாக நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஆல்ரெடி என்னுடைய பேருக்கு வந்து புகழ் வேணும், நான் வந்து பெரிய இடத்த பிடிக்கணும், நான் அதிகமாக வளரணும் அல்ல, என்னால் ஒரு 4 பேர் வாழ்கிறாங்க, அது போதும். அந்த மன திருப்தி தாங்க சமூக அக்கறை. அந்த சமூக அக்கறையோடு நீங்களாம் வந்து கலந்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களை என்ன சொல்கிறதே தெரில. அந்தளவுக்கு உங்களை நான் உயர்த்தி பேச முடியும், அந்தளவுக்கு அருமையாக இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா சில கேள்விகள்லாம் நீங்கள் வந்து ஐயா சுதர்சன் நாச்சியப்பன்ட்ட எழுத்து வடிவமாக கேட்டிருக்கிறீங்க. அது அக்கீம் அவர்கள் மேடையிலே சொல்லியிருந்தாங்க. அதுக்காக ஐயாவே பதில் வந்து சொல்லி அந்த பதிலெல்லாம் நிச்சயமாக நம்ம Common Man சேனலில் உங்களுக்கு வந்து ஒளிபரப்பு செய்வோம் அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகளை நிச்சயமாக செஞ்சுவோம். அந்த மாற்றுக்கருத்து கிடையாது. நீங்கள் கேட்டிருந்த பல கேள்விகளை நான் படிக்கும்போது அதெல்லாம் ஏற்கனவே நம்ம பேசுனது தான், அந்த கேள்விகளுக்கு பதில் சொன்ன விஷயம் தான். அதனால் அவர் சொல்லணும்னு இல்லை, நம்மளே பேசலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் ஐயா அவங்க சொல்கிற ஒரு 10 கேள்விகளை மொத்தமாக ஒரே மாதிரி உள்ள கேள்விகளை தொகுத்து அவங்கள்ட்ட கேட்டு அதற்கான ஒரு காணொலி பதிவோ இல்லை எழுத்து பதிவோ நம்ம பண்ணோம். அந்த எழுத்து பதிவை நம்ம பதிவிடம் செய்து உங்களுடைய கேள்விகளுக்கான தீர்வையும் கூட நம்ம அதை பண்ணி கொடுப்போம். ரொம்ப நன்றிங்க வந்திருந்த எல்லாருக்கும். பல மாவட்டங்களிலிருந்து தன்னுடைய சொந்த பணத்தை போட்டு வந்து மிரட்டி விட்டீங்க. உண்மையிலே அக்கிங் மைக்கை பிடிச்சி அவர்னால பேச முடியலை, அவர் கண்ணில் தண்ணி வந்துச்சு. இதுக்காக ஆர்கனைஸ் பண்ண நம்முடைய டீம், கோ டீம் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இதுக்காக தூங்காமலே பல நாள் இருந்த தியாகராஜ் அண்ணன், கேப்டன் அண்ணன், அவர் இன்னமும் போகல, வீட்டுக்கு அங்கே தான் இருக்கார். அவர் அண்ணன் ஞானசேகரன், அக்கீம் வேறு லெவலில். அதோடு நம்ம டீமை சார்ந்த மூத்த தம்பிங்க எல்லாருமே சொல்லிக்க சொல்லிக்க, ஏன்னா ஒருத்தர் பேரை சொல்லிட்டோம் இன்னொரு பேரை மறந்துட்டோம்னா அது பிரச்சனை இல்லை. அதனால் எல்லாருமே எங்கள் தம்பிங்க எல்லாருமே வேறு லெவல் வேலை பார்த்தாங்க. ஒன்று எல்லாரையும் நான் மனதார பாராட்டுறேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய வேலைகள் நிறைய இருக்குது. இது சும்மா ஒரு சாம்பிள் தான். நம்ம இத்தனை பேர் இருக்கோம், ஒரு சமூகத்தை நேசிக்கிறவர்கள் இத்தனை பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு காட்டுறதுக்கு தான். அன்னை ஜெயராமன் பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். வெளியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், ஊழல்வாதிகள், அரசு அதிகாரிகள்லாம் இந்த கதவை சாத்திட்டு இவங்களெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டா நம்ம பிரச்சனை முடிஞ்சிடும் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் ஆரம்பித்தார். உண்மையில் சிரிப்பில் பயங்கரமாக எழுந்தது. இருக்கிற பிரச்சனை பூரா இன்றைக்கி மதுரையில் இவங்க இங்கேயாண்டா இருக்காங்க, இவங்களை காலி பண்ணிட்டோம்னா நம்ம பிரச்சனையே இல்லைடான்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் நம்ம பிரச்சனை செய்கிற ஆட்கள் இல்லை, இந்த உலகத்தில் இருக்க பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஆளுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதுபோல் நிச்சயமாக தொடர்ந்து நம்முடைய வெற்றி பயணங்களை தொடர்வோம். எல்லா விதத்திலும் உழைத்த உறவுகளுக்கும், எல்லா விதத்திலும் கொடுத்து உதவிய உறவுகளுக்கும், ரொம்ப வசதி படைச்சவங்க கூட கொடுத்தாங்க. உண்மையிலே ரொம்ப எளிமையாக வேலைக்கு போகிறவங்க ரொம்ப கம்மியாக கொடுத்தாங்க. எல்லோரும் ஈக்குவலிசம் தான், எல்லோரும் ஈக்குவல். மனதளவில் எல்லாருமே பெரிய பணக்காரங்க தான். தன்னால் இந்த சமுதாயத்தை நல்லது நடக்குதுன்னு நினச்சி கொடுக்குறாங்களே, பணம் பெருசு இல்லைங்க, அந்த கொடுக்கும் மனசு தான் பெருசு. ஸோ அப்படி கொடுத்த நம்முடைய அத்தனை சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றி. எங்கெங்கோ இருந்து வந்து எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் அழகாக வந்துட்டு அழகாக கலந்துட்டு அழகாக கலைஞ்சு போன என்னுடைய அன்பு சொந்தங்கள், தமிழக சொந்தங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிங்க. கண் கலங்கிருச்சுங்க. அப்படிப்பட்ட நிகழ்வு நம்ம இங்கே நடத்துறதுங்கிறது சவாலான விஷயம் இந்த ஊழல் நிறைந்த இந்த உலகத்தில், இந்த தேசத்தில். ஆனால் அப்படி நம்ம சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம். சக்ஸஸ், மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். தொடருவோம். நிறைய இந்த சமுதாயத்துக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டே இருப்போம்.